ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இப்போ நம்ம என்ன stitching பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுடிதாரில் ஃப்ரண்டில் ஜிப்பு வச்சு தைச்சிட்டு அதுக்கு மேலே பேஸ் ஒர்க் வச்சு எப்படி ஃபினிஷிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஜிப்பு வச்சு நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடியே நெக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். எப்போவுமே ஜிப்பை நம்ம வந்துட்டு திருப்புறதுக்கு ஒரு பீஸாக வச்சு திருப்பக்கூடாது. டபுள் பீஸாக நம்ம கொடுத்து திருப்பினோன்னா அது கொஞ்சம் திக்னஸாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி கொடுத்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த எட்ஜு வரைக்கும் தைக்கணும். எட்ஜில் போயிட்டு நீடில் அப்படியே நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி டேர்ன் பண்ணிட்டு மறுபடியும் அதே மாதிரி தைக்கணும். கரெக்டாக ஒரு பூட்டு அலவன்ஸ் வச்சு தான் நம்ம வந்து தைக்கணும். அது நடுவில் வந்து கேப்பே இருக்கக்கூடாது. கரெக்டாக தைச்சிட்டு அது நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம சிஸ்ஸர் உள்ளே விடுற அளவுக்கு வந்து நமக்கு வந்து கேப் இருந்தால் போதும். பாருங்கள், நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ அதை அப்படியே நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், ஒரு சிஸ்ஸர் போகிற அளவுக்கு தான் நான் வந்து கேப் விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கேப் விடணும். திருப்பிட்டு இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த கார்னர் வரைக்கும் போயிட்டு அப்படியே நீடிலோடு அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு சைடும் பார்த்திங்கன்னா நம்ம தையல் போட்டுக்கலாம். நம்ம எது தைச்சாலும் இதே மாதிரி நம்ம படிமான தையல் போட்டு தைக்கிறப்போ நம்மளுடைய stitching பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்கும். ஃப்ரண்ட் ஜீப் வந்துட்டு எதுக்காண்டி கொடுத்து தைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்தவங்க வந்துட்டு வெளியே பசங்க குழந்தைய தூக்கிட்டு போகிறப்போ ஃபீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கான ஒரு ஐடியா தான் இது. இப்போ பாருங்கள், நம்ம அடித்து முடிச்சிட்டோம். இப்போ ஜிப்பு வந்துட்டு எப்படி அட்டாச் பண்ணுறேன்னு பாருங்கள். ஜிப்பு வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து சில்வர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த அலவன்ஸ் பார்த்திங்கன்னா உள்ளே லைட்டாக மடித்து விட்டுருங்க. மடிச்சுட்டு அந்த எட்ஜிலே வச்சு நம்ம தையல் போடணும். பார்த்திங்கன்னா ஒரு பூட்டு அலவன்ஸ் தான் வச்சு நம்ம வந்து தையல் போடணும். அந்த எட்ஜில் அந்த கார்னரில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு இந்த மாதிரி நம்ம வச்சு செக் பண்ணிவிட்டு அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தைக்கணும். நம்ம எப்போவுமே தைக்கும் போது டேர்ன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம நீடில் அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி வச்சு தான் நம்ம வந்துட்டு டேர்ன் பண்ணணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அலவன்ஸ்லாம் வந்து மாறிடும், அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடைக்காது. பாருங்கள், நம்ம அந்த எட்ஜிலே கரெக்டாக அந்த ஒரு பூட்டு அலவன்ஸ் தான் நம்ம வச்சு தைக்கிறோம். எப்போவுமே ஒரு அலவன்ஸ் வச்சு நம்ம தைச்சோன்னா அந்த stitching பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக இருக்கும்.
இப்போ பாருங்கள், அதே மாதிரியே அந்த ஆப்போசிட் சைடும் அந்த சில்வர் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே இந்த மாதிரி நம்ம மடிச்சுட்டு தைச்சிக்கலாம். மடிச்சு விடாமல் நம்ம வந்துட்டு அப்படியே தைச்சோன்னா அது மேலப்பில் அவங்களுக்கு வந்து குத்திக்கிட்டே இருக்கும், உறுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஃபினிஷிங்கை முடிச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது பார்த்திங்களா? இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பேஸ் ஒர்க்கு தான் இது. பார்த்திங்கன்னா நான் 2 இன்ச்சு பார்த்திங்கன்னா நான் அலவன்ஸ் நான் எடுத்துருக்கேன். அலவன்ஸ் எடுத்துகிட்டு அதை பார்த்திங்கன்னா சுற்றிலும் இந்த ஃபேண்ட்டு துணியை கொடுத்து நான் பைப்பிங் மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம ஒன் சைடு தான் வந்து நம்ம தைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து சென்டர் நான் வந்துட்டு பகுதியை பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணிட்டேன். அந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த கார்னர்லேயே வச்சு நான் மறுபடியும் தைக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக தைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அலவன்ஸ் அடியில் வரப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை ஒண்டி அலவன்ஸ் பண்ணிட்டு மீதி இந்த மாதிரி நம்ம வந்து மடக்கி விட்டுக்கலாம். மறுபடியும் திருப்பவும் நீடில் அப்படியே அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணிக்கலாம். டேர்ன் பண்ணி தைச்சாச்சு. இப்போ இந்த மறுபடியும் இந்த சைடு தைக்கிறப்போ ஃபுல்லாக தைக்காமல் நம்ம ஆஃப் சைடு மட்டும் தைச்சிக்கலாம். நம்ம தைச்சிட்டு அந்த இடத்துல அப்படியே எடுக்காமல் அந்த இடத்துல ரிவீட் தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபினிஷிங் இதுதான். எங் ரிசல்ட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல ஒவ்வொரு கொக்கியை வந்து நம்ம தைக்கணும். தைச்சிட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.